அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. சிவகாசி காளிமுத்து அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள வந்து எனக்கு வந்து ஒரு விதமான கர்வம் உண்டு. என்ன காரணம்னா, நான் பிறந்தது சிவகாசி, வளர்றது சிவகாசி. இப்படிப்பட்ட சிவகாசி, இந்த சிவகாசி வாழ் மக்களுக்காக நமது அட்சய லக்ன பத்ததி ஏஎல்பி அப்படிங்கிற மெத்தடில் எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடமூர்த்தி ஐயா, அதாவது வளரும் லக்னம் அப்படிங்கிற அந்த அட்சய லக்னம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடமூர்த்தி ஐயா சொல்லி கொடுத்த ஒரு சில டிப்ஸ்கள். நம்ம சிவகாசி வாழ் மக்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற சம்பந்தமான ஒரு பதிவு. இது வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவருமே இதை பயன்படுத்த முடியும். அதாவது சிவகாசியில் பிறந்தவங்க, சிவகாசியில் இருக்கிறவங்க, சரிங்களா? இப்போ வெளியூர்ல இருந்து நான் பிறந்திருப்பேன், இன்னைக்கு பிழைக்கிறதுக்காக நான் சிவகாசி வந்திருப்பேன். அப்போ நீங்களும் சிவகாசியில் வாழ்கிறீங்க, இல்லை விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கான பதிவு இது. எப்படிப்பட்ட பதிவு? அட்சய லக்கண பத்ததி ஏஎல்பி அப்படிங்கிற மெத்தடில் இந்த ஜோடம் நம்ம மக்களுக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிற பதிவு, சரிங்களா? பொதுவாக நம்ம மக்களுக்கு மத்திய அரசு வந்து எந்த சலுகையும் எதிர்பார்க்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு சார்ந்த ஒரு விஷயமும் மத்திய அரசு சார்ந்த ஒரு உதவியும் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது. அப்படின்னா நம்மளை நம்மளை தான் தகுதிப்படுத்தி வளர்த்துக்கணும். இது முதல் பாயிண்ட், சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் செய்கின்ற எரிபொருள் சம்பந்தமான ஒரு தொழிலை தான் செய்யணும். நம்ம ஏற்கனவே என்ன பண்ணுறோம்? பட்டாசு, தீப்பெட்டி, பிரிண்டிங், இப்படி இது சம்பந்தமான உப தொழில்களை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் சிவகாசியில். இந்த தொழில் வந்து அழியாது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. சிவகாசியில் வாழ்கின்ற மக்களுக்கு அதிகமான மூச்சு சம்பந்தமான ஒரு நல்ல திடகார்த்தமான தன்மை உண்டு, உடல் ஒத்துழைப்பு உண்டு. நம்மளுக்கு தெரியும், அதிகமான கெமிக்கல் புழங்குற தூசியான இடத்துல கூட நம்ம அசால்ட்டாக வேலை பார்ப்போம். மற்றவங்களால அப்படி வேலை பார்க்க முடியுமா? முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல விதமான தொழில் ஓடணும் அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா வந்து ஒரு சில விவரங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு சில கோயில் வழிபாடுகள். என்ன கோயில் வழிபாடுகள் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னோம்னா, சிவகாசியில் நான் பிறந்திருக்கேன், நான் சிவகாசியில் ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா மூன்று விதமான கோயில்களை நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய தொழில் வந்து நல்லா ஓடும். அது என்ன தொழில்? நம்ம தஞ்சாவூர் பக்கத்தில் என் கண் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நல்லா கேளுங்க, என் கண் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணாலும் நீங்கள் செய்கின்ற தொழில் நல்லபடியாக ஓடும், சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயில், சரிங்களா? இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்க திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் கோயில், இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய தொழில் நல்லா இருக்கும், சரிங்களா? அப்போனா இந்த மூணு விதமான கோயிலில் உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போக பிராப்தம் இருக்குன்னு பாருங்க. அந்த கோயிலில் போய் அக்கடவுளே நாங்கள் செய்கின்ற தொழில் நல்லபடியாக ஓடணும் அப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி செய்கின்ற அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல நாய்கள் நிறையா வளர்க்குறது, அதுபோல் பார்த்தீங்கன்னா பூனைகள் வளர்க்குறது, இது எல்லாமே உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றம் கொடுக்கும். சரிங்களா? தொழில் சார்ந்த அழுத்தங்கள் எப்பவுமே உண்டு நம்ம தொழிலில் சிவகாசி வாழ் மக்களுக்கு. இருந்தாலும் நாய் பூனை வளர்ப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? அது மாதிரி நம்மளுடைய உணவுப் பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா தேன், சரிங்களா, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இளநீர், இது சம்பந்தமான பொருள்களை தெய்வ வழிபாட்டுக்கு நம்ம போகும்பொழுது அதை வந்து தானமாக கொடுப்பதை ஒரு கடமையாக வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்ம நம்மளுக்கான வருமானங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொன்னோம்னா திருவையாறு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. சரிங்களா? அந்த திருவையாறு ஐயாரப்பன் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான பண வருமானம் உண்டு. அதே நேரத்தில் உங்களோட குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் திருவையாறு ஐயாரப்பனை போய் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் திருவிடை மருதூர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணி வரும் பொழுதும் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய வருமானங்கள் போதும் அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மயிலாடுதுறை அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில், சரிங்களா, சீர்காழி போகிற பாதையில் திருநின்றியூர் அப்படின்னு மகாலட்சுமி நம்முடைய சிவபெருமான வழிபாடு பண்ண வந்திருப்பாங்க. சரிங்களா? திருநின்றியூர் இந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணும் பொழுதும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அபரிமிதமாக இருக்கும். அதாவது இப்போ நான் நான் இருக்கேன், நான் ஒரு படிக்கிற பையன், நான் நல்லா படிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், இந்த மூன்று கோயிலை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணும் பொழுது, அதாவது திருவையாறு ஐயாரப்பன், திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில், அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநின்றியூர், இந்த மூன்று கோயிலை ஏதாவது ஒரு கோயிலை வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம நல்லா இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் திருத்தங்கல்ல வந்து திருநின்ற நாராயண பெருமாள் கோயில் இருக்கு இருக்கா? இந்த கோயிலுக்கு போகும் பொழுது கண்டிப்பான முறையில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி சரஸ்வதி சரஸ்வதி சம்பந்தமான தெய்வ வழிபாடு பண்ணும் பொழுதும் நம்ம வந்து தீபம் ஏற்றி நல்லா வழிபாடு பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வேதாரண்யம், சரிங்களா, நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் இருக்கிற வேதபுரீஸ்வரர் கோயிலில் போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவது, இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுப்பது. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணோம், நம்மகிட்ட வேலை பார்த்த ஒரு நாலு வேலைக்காரங்க முக்தி ஆகிட்டாங்க ஒரு அசம்பாவிதத்தில் அப்படின்னா அவங்களுடைய ஆன்ம நிலை ஆத்ம நிலை சாந்தி அடைந்து அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம போக வேண்டிய ஸ்தலம் என்ன அப்படின்னோம்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயில். அந்த கோயிலை போய் வழிபாடு பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு உள்ளே இருக்கிற சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும் ஒரு தீபம் ஏற்றி. அப்படி வழிபாடு பண்ணும் பொழுது இங்கே இருக்கிற அனைத்து மக்களுமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை என்னால் எடுத்தேறி அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னோம்னா நம்ம சரஸ்வதிக்குன்னு நம்மளுக்கு நியர்பை ரொம்ப பக்கமாக ஒரு சன்னதி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம மதுரையில் திருவாதவூர்னு ஒரு ஊர் இருக்குது மதுரையில். அதாவது மாணிக்க வாசகர் சிவபுராணம் நம்ம சிவபெருமானும் சேர்ந்து உட்காந்து எழுதின இடம். சரிங்களா? இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதிக்கு ஒரு சன்னதி இருக்குது, மகாலட்சுமிக்கும் சன்னதி இருக்குது. சிவபெருமான சன்னிதானத்துக்கு உள்ள நுழையிற இடத்துல மகாலட்சுமிக்கு ஒரு குட்டியாக ஒரு சன்னிதானம் இருக்குது, சரஸ்வதிக்கு ஒரு சன்னிதானம் இருக்குது. அந்த சரஸ்வதியில் போய் ஒரு தீபமேற்றி வழிபாடு பண்ணும் பொழுது முக்தியான இறந்த நிலை ஆன்மாக்கள் யாரேனும் இருந்தாங்க அப்படின்னா விபத்தில் இறந்தவங்க அவங்களுடைய ஆன்ம நிலை வந்து நல்ல நிலைக்கு வந்து முன்னேறும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னால் வந்து திருவிடைமருதூர் போக முடியலங்க, நான் என்னங்க செய்யலாம் பக்கத்தில் அப்படின்னோம்னா நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. சரிங்களா? இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கு சன்னதி இருக்குது, சங்கரன் கோயில் இருக்குது. சங்கரன் கோயிலில் லக்ஷ்மி நரசிம்மர் வந்து அந்த சிவபெருமானுக்கு பின்பக்கம் ஒரு சிலை அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கழுகுமலை கழுகாச்சலமூர்த்தி முருகன் கோயிலுக்கு உள்ள அந்த சிவனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு சின்ன உருவத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி நம்ம கண்ணில் எங்கெங்கெல்லாம் லக்ஷ்மி நரசிம்மர் தென்படுகிறாரோ அவரை போய் வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு தேவையான பொருளாதார ரீதியான வருமானங்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சிவகாசி சிவகாசி வாழ் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வேலைக்காரங்களுடைய தட்டுப்பாடு கிடைக்காது. அதாவது வேலைக்காரங்களுடைய தட்டுப்பாடு இருக்காது, எப்பயுமே அவங்க கிடப்பாங்க. நல்ல ஆத்மார்த்தமான உண்மையாக உழைக்கின்ற நல்ல ஜீவன்கள் வந்து நம்மளுக்கு வந்து வேலைக்காரங்களாக கிடப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது உழைக்கும் பார்ட்னர்பாங்க. நானும் நீயும் சேர்ந்து முதல் போடுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை வைப்போம். வெளி உலகத்துக்கு பார்க்கும்பொழுது வேலைக்காரங்க மாதிரி வேலை வைப்பாங்க, ஆனால் ரெண்டு பேரும் பார்ட்னராக இருப்பாங்க. இப்படிப்பட்ட தன்மையும் அதீதமான பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற தன்மையும் நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கும் இந்த சிவகாசியில் இருக்கிறவங்களுக்கும் உண்டு. சரிங்களா? அப்படின்னா உழைக்கும் வர்க்கத்தினராக இருக்கிற நம்ம விரைவில் எரிகின்ற நெருப்பு சம்பந்தமான இந்த மாதிரியான தொழிலை தான் ஈடுபடணும் அப்படிங்கிறது நம்ம அட்சலக்கண பத்ததி ஜோட முறையிலையும் நம்மளுடைய இந்த பூலோகத்தில் இந்த விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அப்படிங்கிறது அட்சய ரகை தீர்க்க ரகைம்பாங்க. அதன் அடிப்படையிலையும் நியூமராலஜி அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்த தகவல் தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கப்படுது. எது அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில். அப்போ நம்ம சிவகாசியில் இருக்கிறோம், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறோம், நம்ம நம்மளை தகுதிப்படுத்திக்கிறதுக்கு வருமானத்தையும் தொழிலையும் விருத்தி பண்ணுறதுக்கு இப்படி பண்ணிக்கணும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், சௌபாக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஆறு ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் வழிபாடு பண்ணுவது நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிவகாசியிலே மாரியம்மன் கோயில், பத்திரகாளியம்மன் கோயில் இருக்குது. இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு வந்து ஒரு மனதில் வந்து ஒரு ஆன்ம சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா புங்க மரம். இப்படிப்பட்ட புங்க மரம் வளர்க்குறது, புங்க மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, அரச மரமும் வேப்ப மரமும் பின்னி பிணைஞ்சிருக்க மாதிரி மரங்களை நட்டு பராமரிக்கிறது, அவர்களுக்கு தண்ணி ஊற்றும் பொழுதும் நம்மளுக்கு வந்து அளவு கடந்த ஆனந்தம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிவகாசி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சக்கம்மா கோயில்னு இருக்குது. சரிங்களா? அனைவருக்கும் தெரிஞ்சதான், நாகம் சம்பந்தமான தெய்வங்கள். சரிங்களா? இந்த கோயிலுக்கு போய் வரும்பொழுதும் வருமானம் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறதையும், நம்முடைய வாக்குஸ்தானம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், போதுமான அளவுக்கு நம்ம சொன்ன சொல் காப்பாற்றுகின்ற தன்மையில் இருப்போம் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அப்போனா நம்ம இதை என்ன புரிஞ்சுக்கணும்னா, அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி தான் நம்ம ஜெயிக்கணும். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஸ்பீடு பிரேக்கர்னு ஒன்று இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே. அது போல தான். சரிங்களா? அப்போனா நம்மளை நம்மளே தகுதிப்படுத்தி வளர்த்து நம்ம வந்து பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிறதையும், இது மாதிரியான தொழிலாக நமக்கு அமையும் அப்படிங்கிறத வந்து இந்த தருணத்தை வந்து நம்ம பதிவிடுறோம். சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு இதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம முன்னேற்றத்துக்கு இதெல்லாம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால் தோது இருக்கிறவங்க, ஒரு பட்டாசு சம்பந்தமான உற்பத்தி பண்ணுறவங்க, ஒரு தீப்பெட்டி ஆஃபீஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணுறோம், நெருப்பு சம்மந்தமான தொழில் பண்ணுறோம். சரிங்களா? இறந்தவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆன்ம நிலை முக்தியாகணும்னா நீங்கள் போக வேண்டியது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயில். அங்கே போய் என்ன செய்யணும்? சரஸ்வதிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். சரிங்களா? இப்படி பண்ணும் பொழுது நம்மளும் நல்லா இருப்போம், நமக்கு பின்னாடி வர்ற சந்ததி நல்லா இருப்பாங்க. இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை, இந்த கோயிலுக்கு போனால் படிப்பு வரும், இந்த கோயிலுக்கு போனால் வருமானம் வரும், இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் உங்களுடைய பிரச்சனை நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை எது? நம்மளுடைய அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதும், இதில் நான் ஒரு ஜோடராக இருக்கிறேன், முக்கியமாக சிவகாசியில் ஏஎல்பி ஜோடராக இருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்ல ரொம்ப பெருமைப்படுறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.